أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 11 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். இந்த 11 வசனங்களில் அல்லாஹு தாலா ஆரம்பமான 5 வசனங்களில் ஏகத்துவத்தை பற்றி, தௌஹீதை பற்றி பேசிவிட்டு, அடுத்த ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா காமனாக இரு சாராருக்கும் பேசிவிட்டு, அதாவது இந்த வேதம் சத்திய வேதமாகும், இதை நபியே உங்களுக்கு சத்தியத்தோடு நாம் ஓதி காட்டுகின்றோம். ஒருவேளை இதையே அவர்கள் ஏற்காவிட்டால் பின்பு எதைத்தான் அவர்கள் ஏற்பார்கள்? இதைவிட உண்மையானதும் இதைவிட சத்தியமானதும் இதைவிட தெளிவானதும் வேறு என்ன இருக்கப் போகின்றது இந்த உலகத்தில்? வேறு எதை அவர்கள் நம்புவார்கள் என்று 6வது வசனத்தில் சொல்லிவிட்டு, அதற்கடுத்தது 5 வசனங்களில் அல்லாஹு தாலா குர்ஆனை மறுப்பவர்களை பற்றி, இஸ்லாத்தை மறுப்பவர்களை பற்றி, அல்லாஹையும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிப்பவர்களை பற்றி அல்லாஹ் பேசியதை நாம் பார்த்தோம். முதல் 5 வசனங்களில் முஃமின்களுடைய அந்த படிநிலையை அல்லாஹு தாலா பேசினான். முஃமின்கள், அதே போன்று உறுதியாக நம்பக்கூடிய மூக்கினீன்கள், அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய யாக்கிலூன் என்று சொல்லக்கூடிய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சிந்தனை தடுமாற்றம் இல்லாதவர்கள், அதே போன்று அல்லாஹினுடைய வேதனையை சுவைக்கக்கூடியவர்களும் நோவினை தரக்கூடிய வேதனைக்கு உரியவர்கள், இழிவான வேதனையை சுவைக்க இருப்பவர்கள், மிகப்பெரிய வேதனையை சுவைக்க இருப்பவர்கள் என்று அல்லாஹு தாலா படிப்படியாக அவர்களுடைய படிநிலையையும் அல்லாஹு தாலா பேசி முடித்தான். இப்போது 12வது வசனம் 2வது ருகூஇல் மீண்டும் அல்லாஹு தாலா தனது வல்லமையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹுல்லதி சஹர லக்குமுல் பஹர, அல்லாஹ் அவன்தான் உங்களுக்கு கடலில் செல்லக்கூடிய கடலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். மிக பிரம்மாண்டமான கடல். பூமியில் நீங்கள் இருக்கிறீர்கள், கிட்டத்தட்ட உலகத்தில் 1/4 பாகம்தான் பூமி இருக்கின்றது, தரைமார்க்கம்.
ஆனால் இதை தாண்டி மீதி 75 விழுக்காடுகள் கடல்தான் இருக்கின்றது. சிறிய பூமியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய பரப்பளவில் இருக்கக்கூடிய கடல் மார்க்கத்தை உங்களுக்கு அவன் வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அதனுடைய பாதைகளை உங்களுக்கு எளிமையாக்கி இலகுவாக்கி தந்திருக்கின்றான். இன்று வரையிலும் நீங்கள் பார்க்கலாம், கடல் மார்க்கத்தின் வழியாகத்தான் மிகப்பெரிய கோடிக்கணக்கான சொத்து மதிப்புகள் கொண்ட வியாபாரத்தினுடைய பொருட்கள் செல்வதை நீங்கள் கண்டு கொள்ளலாம். பல நாட்கள் பல மாதங்கள் அதற்கென்று தேவையான விஷயங்களை கொண்டு மிக பிரம்மாண்டமான கடல்களில் கப்பல்கள் செல்வதை நாம் பார்க்க முடியும். இந்த பாதையை போட்டு கொடுத்தது யார்? இந்த பாதையை இலகுவாக கடல்களில் செல்வதற்கான துணிச்சலை கொடுத்தது யார்? உங்களுக்கு இப்படிப்பட்ட பாதையின் மூலம் உங்களுடைய வர்த்தகத்தை வியாபாரத்தை உங்களால் செய்து கொள்ள முடியும் என்ற சிந்தனையை உங்களுக்கு தீட்டியது யார்? அல்லாஹ். இப்படிப்பட்ட யார் நினைத்து பார்த்திருப்பார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் முதல் முதலாக ஒரு கப்பல் கட்டப்பட்டு ஈமான் கொண்டவர்கள் அந்த கப்பலின் மீது சென்றார்கள். இது வரலாறு, இது அத்தாட்சி. அதற்கு பின்னால் இன்று இன்ஷா அல்லாஹ் இனி கியாமத் நாள் வரைக்கும் மக்கள் இந்த கடல் மார்க்கம் வழியாக மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளை அடைந்திருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த கடலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இது வெறுமனே வியாபாரத்திற்காக மாத்திரமல்ல, அதன் மூலமாக அல்லாஹு தாலா இறைச்சியை வழங்கியிருக்கின்றான். அதிலிருந்து முத்துக்களை அல்லாஹு தாலா வெளியாக்குகின்றான். மனிதர்கள் எத்தனை ஆதாயங்களை அதை கொண்டு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வசத்தை எல்லாம் யார் உங்களுக்கு செய்து கொடுத்தது? பின்பு அல்லாஹு தாலா கப்பலை பிரத்யேகமாக பேசுகின்றான். லிதஜ்ரியல் ஃபுல்கு ஃபீஹி பி அம்ரிஹி. அல்லாஹு தாலா அவனுடைய கட்டளைப்படிதான் கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றது. சென்ற சென்ற எத்தனையோ கப்பல்கள் கரை தட்டவில்லை, அந்த பக்கம் சென்று சேரவில்லை. எத்தனையோ கப்பல்கள் மூழ்கிவிட்டது. சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய எத்தனையோ கப்பல்கள் சரக்குகளோடு மூழ்கி இருக்கின்றது. ஏன்? அங்கு அல்லாஹினுடைய கட்டளை சேரக்கூடாது என்று இருந்தது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப அல்லாஹ் அதைத்தான் சொல்கின்றான், எந்த கப்பல்கள் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல்கள் அக்கறைக்கு சென்றது. எந்த கப்பல்களை அல்லாஹ் நாடவில்லையோ அந்த கப்பல்கள் செல்லவில்லை. டைட்டானிக்கை அல்லாஹ் நாடவில்லை, மூழ்கி சென்றது. இது அன்ஸ்கிப்ட் என்று சொல்லி விளம்பரம் செய்தார்கள். அந்த கப்பலை தயாரிக்கும் போது 1912 மூழ்காத கப்பல் என்று சென்றார்கள். ஆனால் அல்லாஹினுடைய நாட்டம் இருந்தது மூழ்க வேண்டும் என்று.
யாருடைய நாட்டம் ஜெயித்தது? இப்போ அல்லாஹ் அதைத்தான் இங்கு சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் ஓட்டக்கூடிய எல்லா கப்பல்களும் அந்த பக்கம் சென்றுவிடும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். எந்த கப்பலை அல்லாஹ் நாடுகின்றானோ அந்த கப்பல் செல்லும். எந்த கப்பல் செல்லக்கூடாது என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல் செல்லாது. நீங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாக தயாரித்தாலும் சரி, எந்த மோட்டரும் இல்லை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலில், எந்த விதமான துடுப்பும் இல்லை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலில், எந்த விதமான கொடியோ இயற்கையான காத்தாடியோ இந்த பக்கம் செல்ல வேண்டும் அந்த பக்கம் செல்ல வேண்டும் என்ற எந்த புரோகிராமும் இல்லை. ஒட்டுமொத்த புரோகிராமையும் அல்லாஹ் அமைத்தான். அது ஜூது மலையின் பக்கம் செல்ல வேண்டும் என்று. எந்த நீர் முஃமின் அல்லாதவர்களை அழித்து கொண்டிருந்ததோ, அழிப்பதற்காக பெருக்கெடுத்து அடுப்பை போன்று உலை கொதித்து பொங்கிக் கொண்டிருந்ததோ, அதே நீரில்தான் முஃமின்களை ஏற்றிக்கொண்டு அந்த கப்பல் சென்றது. ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருந்தது, இந்த கப்பல் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று. இப்போ அல்லாஹ் இதைத்தான் பேசுகின்றான். அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி ஒவ்வொரு கப்பலையும் அல்லாஹு தஆலா பயணிப்பதற்காக கடல்களை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். நீங்கள் கப்பலை செலுத்துகின்றீர்கள், எந்த கப்பல் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல் செல்கின்றது. எந்த கப்பல் செல்லக்கூடாது என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல் நடுக்கடலிலே மூழ்க துவங்குகின்றது. இதையெல்லாம் அல்லாஹ் ஏன் செய்தான் தெரியுமா? வலி தபுதகு மின் ஃபத்லிஹி, கடலிலே அல்லாஹு தாலா அவனுடைய அருளை வைத்திருக்கின்றான், உங்களுக்கான வியாபாரத்தை வைத்திருக்கின்றான், உங்களுக்கான தேடலை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதன் மூலமாக நீங்கள் தேடிக்கொள்கின்றீர்கள். மேலும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், இப்படி அல்லாஹு தாலா கடலையும் கடலிலே செல்லக்கூடிய கப்பலையும் அதன் மூலம் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வியாபாரங்கள் ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தது நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அல்லாஹு தாலா 12வது வசனத்தில் பேசி முடித்துவிட்டு பின்பு மேலும் தொடர்கின்றான். வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி ஜமீஅன் மின்ஹு. கடல் மார்க்கத்தில் அல்லாஹ் எப்படி உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தானோ இதே போன்று வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இந்த வசனம் இறங்கும் போது யார் நினைத்து பார்த்திருப்பார்கள், வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி கொடுப்பான் என்று. இன்று மனிதன் ஆராய்ச்சி என்பதின் மூலம் விண்கலத்திலே சென்று தங்குகின்றான். இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போய் தங்கி படாத பாடுபட்டு வந்தாங்கல்ல, போயிட்டு ஜூன் மாதம் வரக்கூடியவர்கள் இப்போதான் வந்தாங்க. இப்போ ஜூன் வரப்போகுது, ஒரு வருஷம் தாண்டிடுச்சு, கிட்டத்தட்ட 9 மாசம் கழிச்சு கஷ்டப்பட்டு வந்தாங்க. இப்போ இந்த விஷயத்தை அல்லாஹ் அன்றே பேசுகின்றான். வானங்களில் உள்ள ஒவ்வொன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். நீங்கள் நினைப்பதை போன்று இதை ஆராய்ச்சி அதை ஆராய்ச்சி அங்கு செல்கின்றோம் இங்கு செல்கின்றோம். கடல் மார்க்கத்தில் பாதையை அல்லாஹ் எப்படி உங்களுக்கு இலகுவாக்கி வைத்தானோ ஆகாய மார்க்கத்திலும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு பாதை இலகுவாக்கி வைத்திருக்கின்றான். தரை மார்க்கத்தில் சவுதிக்கு நீங்கள் 8000 கிலோமீட்டரில் சுற்றி கொண்டு செல்ல வேண்டுமானால் ஆகாய மார்க்கத்தில் அதை 4000 கிலோமீட்டர்களாக அல்லாஹ் நாட்டுகளாக ஆக்கி வைத்திருக்கின்றான். யார் இதை 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக இப்படி கணக்கிலிட்டு இருக்க முடியும்? ஆனால் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக வானுலகத்திலும் பயணத்தின் பாதை இருக்கின்றது, தரை மார்க்கத்தில் செல்வதை விடவும் அந்த பாதை மிக எளிமையானது என்பதை அல்லாஹு தாலா அன்றே பேசியிருக்கின்றான். வசஹர லக்கும் மா ஃபிஸ் சமாவாதி வமா ஃபில் அர்லி, பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்துதலை தந்திருக்கின்றான். ஜமீஅம் மின்ஹு, வானிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் வசப்படுத்தியை கொடுத்ததினால்தான் மனிதன் வெற்றி கண்டு கொண்டிருக்கின்றான். இதை நாங்கள் ஆராய்ச்சி செய்தோம், இதன் பக்கம் நாங்கள் கண்டுபிடித்தோம், இவ்வளவு வேகத்தில் எங்களால் செல்ல முடிந்த அளவிற்கு புல்லட் ட்ரெயினை கண்டுபிடித்திருக்கின்றோம், இந்த நேரத்தை எங்களால் இவ்வளவு மிச்சப்படுத்த முடியும். இதெல்லாம் மனிதர்களுடைய கண்டுபிடிப்பு அல்ல. மனிதர்களுடைய கண்டுபிடித்ததற்கு முன்னால் உங்களால் இப்படி இப்படி செய்ய முடியும் என்று அல்லாஹ் உங்களுக்கு பிளானிங்கையும் ரூட்டிங்கையும் போட்டு கொடுத்திருக்கின்றான். உங்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட சிந்தனைகளையும் இப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளையும் வசப்படுத்துதலை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ்வை அனுதினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்திற்கு இதில் ஏராளமான அத்தாட்சிகள் இருக்கின்றது, பலதரப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். பின்பு இப்படியெல்லாம் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்ததினால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா என்று அல்லாஹு தாலா 14வது வசனத்தில் ஒரு கட்டளையை, அழகான ஒரு கட்டளை இடுகின்றான். அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.